Must watch 30 Kamal Haasan films. இந்த 30 படத்துல 10 படத்தை பார்த்தா கூட நீங்க தீவிரமான Kamalhaasan ஃபேனா மாறிடுவீங்க. 30 Kamal films to watch before you die. அதுல நம்பர் 1 நாயகன், இந்தியன் ரெண்டாவது படம், மூன்றாவது படம் அன்பே சிவம், நான்காவது படம் ஹேராம், அஞ்சாவது படம் தேவர் மகன், ஆறாவது படம் அபூர்வ சகோதரர்கள், ஏழாவது படம் மைக்கேல் மதன காமராஜன், எட்டாவது படம் விருமாண்டி, ஒன்பதாவது படம் விஸ்வரூபம், 10வது படம் குணா, 11வது படம் மகாநதி, 12வது படம் மூன்றாம் பிறை பார் சத்மா, அதான் மூன்றாம் பிறை தமிழ்ல, ஹிந்தில சத்மா, 13வது படம் சுவாதி முத்தியம், 14வது படம் ஏக் தூஜே கேலியே, 15வது படம் சிகப்பு ரோஜாக்கள், 16வது படம் சாணக்கியன், 17வது படம் சாகர சங்கமம், அதுதான் சலங்கை ஒளின்னு தமிழ்ல வந்த படம், 18வது படம் வேட்டையாடு விளையாடு, 19வது படம் குருதி புனல், 20 தெனாலி, 21 அவ்வை சண்முகி, 22 இந்திருடு சந்திருடு, 23 புன்னகை மன்னன், 24 புஷ்பக விமானா, புஷ்பக்கு பேசும் படம், 25 சத்யா, 26 அபூர்வ ராகங்கள், 27 வாழ்வே மாயம், 28 வயநாடன் தம்பன் மலையாள படம், 29 நம்மவர், 30 ராஜபார்வை. இந்த 30 படங்களையும் அவசியமா பார்க்கணும். இதுல 30 படங்களையும் பார்த்தவங்க யாரு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல 25 படங்கள் நான் பார்த்திருக்கேங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம்.